இன்னைக்கு நாம் மேகலா சித்திரவேல் அவங்க எழுதிய சித்ரா சலபம் அவங்களுடைய நாவல் பார்க்கலாம். வானமரத்தின் இருட்டு இலைகள் இருக்கும் இடம் தெரியாமல் நட்சத்திர பூக்கள் பூத்து குலுங்கும் பின் மாலை பொழுது. தம்பி, நீ யாரப்பா ஒரு நாளை போல வந்து மணிக்கணக்கா இந்த வீட்டையே பார்த்துக்கிட்டு நிற்கிறியே, உள்ளே போய் பார்க்கணுமா? வீடு மட்டும்தான் சீல் வச்சிருக்கு, இந்த கேட்டு சாவி எங்கிட்ட தான் இருக்கு, வேணும்னா திறந்து விடட்டுமா? காவலாளி கேட்டதற்கு வேண்டாம் என்று தலையசைத்து விட்டு நடந்தான் அவன். என்ன மச்சான், அந்த பையன்கிட்ட என்னமோ பேசின போல இருக்கு என்றபடி பக்கத்து பங்களாவின் காவலாளி வந்து உட்கார்ந்தான். ஆமாம், அவன் யாரு என்னன்னு கேட்டேன், வாயை திறக்காம போயிட்டான். நானும் வேலைக்கு வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். நாள் தவறினாலும் அவன் வந்து நிற்கிறது மட்டும் தவறவே இல்லையே. என்ன மழையா இருந்தாலும் பனி கொட்டினாலும் அவன் மட்டும் அப்படியே அசையாம மலையாட்டம் நின்றுக்கிட்டு இருப்பான். அவன் யாரு, எங்கே இருக்கான், ஏன் வரான், எதுக்காக வந்து மணிக்கணக்காக நிற்கிறான்னே புரியல. ஆனால் அவனால் எதுவுமே தொல்லை இல்லை. அவன் பாட்டுக்கு வருவான், ஓடுறான். உள்ளே போய் பார்க்குறியான்னு கேட்டால் எதுவுமே பேசாமல் போயிட்டான். இந்த பங்களாவுக்கும் இவனுக்கும் போன ஜென்மத்து உறவு போல இருக்கு. நீ வேற, இந்த ராஜமாளிகைக்கும் இந்த பிச்சைக்காரனுக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடர்பு இருக்க வாய்ப்பே இல்லை. அவனுக்கு தொடர்பு இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்குதப்பா. மனுஷங்களே வராத இந்த பாலடைஞ்ச பங்களாவுக்கு ஒரு காவல், அதுக்கு என்ன மாதிரி ஒரு சின்ன பையன் காவல். நான் கிழவனானா கூட என்ன விடாது போல இருக்கு. ஏன் மாமா, இந்த வீட்டை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? பக்கத்து பங்களா காவலாளி பீடி புகையை இழுத்து வெளியே விட்டான். ஏதோ பங்காளிக சண்டையில் சிக்கி கோர்ட்டு வழக்கா இழுத்துக்கிட்டு இருக்கு. உரிமைக்காரன்னு பார்த்தா ஒரே ஒரு ஆள் தான். மற்றவனுங்க சித்தப்பன் பெரியப்பன் பிள்ளைங்க. 8 பேர் ஒன்றா சேர்ந்து ஒருத்தனை வளைச்சா அவன் என்ன பண்ண முடியும்? அதில் எத்தனை பேர் இருக்கானுங்களோ, எத்தனை பேர் செத்து தொலைஞ்சானுங்களோ தெரியல. அப்படியே பேய் பங்களா மாதிரி ஆகிட்டது. புதரும் குத்து செடிகளுமா நிறைஞ்சிருக்கு. பார்த்து கவனமாயிரு. ராத்திரியில் பத்திரமா படுத்துக்க. ஏதாவதுன்னா ஒரு குரல் கொடு. சரி, நான் போகிறேன், படுக்கணும். முதலாளி காலையில் வந்துடுவார். உனக்கு முதலாளி வந்துடுவார், எனக்கு யமதர்மன் தான் வருவார் போல இருக்கு. பயமாக தான் இருக்கு. என்ன பண்ணுறது, வயிற்று பாடு இருக்கே. அதற்கு மேல் அங்கே அமைதி நிலவியது. என்ன தம்பி, முகம் வாட்டமாக இருக்கு, எங்கே போயிருந்த? அங்கே தானே, அங்கே போகாதன்னு எத்தனை தரம் சொல்கிறேன், ஏன் கேட்கவே மாட்டேங்கிற? அங்கே போனாலே இழப்பும் வெறுமையும் தான் உண்டாகும். எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கி உன்னை மேலே நகர விடாமல் முடக்கி போட்டுடும். தயவு செஞ்சு அங்கே போகாத. இந்த டீயை குடி. நீ இப்படி இருக்கிறத பார்த்தா என் அடிவயிறு கலங்கி தவிக்குது என்று சொல்லிய கோபால் அழ கிளம்பினான். அவன் கையில் இந்த கோப்பையில் டீ தழும்பியது. சட்டென அதை தன் கையில் வாங்கி கொண்டான் பிரதாபன். என்ன கோபாலண்ணா, இன்னைக்கு டீ சுகமில்லை, ஏதோ குறையுதே? பிரதாபன் கேட்டபோது கோபால் இன்னும் அழுதான். ஓஹோ, வீட்டில் சர்க்கரை இல்லையா என்று பிரதாபன் சிரித்தான். பிரதாபவர்மன் இனிமேல் சர்க்கரை இல்லாமலே சாப்பிடவும் குடிக்கவும் கற்றுக்கொள்வான். நீங்கள் கவலைப்படாதீங்க கோபாலண்ணா, இன்றைய பொழுதுக்கு ஏதும் உண்டா என்று வாயையும் கையையும் ஜாடை காட்டினான்.
இருக்கு தம்பி, அதுக்கு குறையில்லை. வெளியே போக வேண்டிய வேலை எதுவும் இல்லைன்னா கொஞ்ச நேரம் தூங்கு, நான் வெளியே போயிட்டு வரேன். கோபால் வெளியேறினான். அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்த பிரதாபன் ஜன்னல் அருகில் போய் நின்றான். ஒற்றை அறை, அதில் ஒரு சின்ன தடுப்பு. சமையலறை என்பதற்கு சாட்சியாக ஒரு மண்ணெண்ணெய் அடுப்பும் 4-5 நசுங்கி போன அலுமினிய பாத்திரங்களும் இருக்கும். கூடவே அவனுக்காக சுத்தமான பீங்கான் தட்டும் எவர் சில்வர் டம்ளரும் உண்டு. சாயம் போய் அழுக்கடைந்து போய் காலியான மளிகை சாமான் போடும் பிளாஸ்டிக் டப்பா 7-8. இந்த பக்கம் ஒரே ஒரு பாய், தலையணை, அதையும் அவனுக்கு கொடுத்துவிட்டு தான் தரையில் படுத்துக்கொள்ளும் கோபாலண்ணாவும் தனக்கும் இந்த காலம் செய்துவிட்ட கொடுமையை என்னவென்று சொல்வது? ஆனால் அதற்காக பெருமூச்சு விட்டுக்கொண்டு வெறுமையாக இருக்க பிரதாபன் விரும்புவதில்லை. அதை எதிர்கொண்டு வெல்ல தன்னை அவன் தயார் செய்து கொண்டிருக்கிறான். தம்பி, நல்ல வேளை தூங்கலியா? அதுதான் அறக்க பறக்க ஓடி வந்தேன். இந்தா இதை சாப்பிடு. தன் முன் நீட்டப்பட்ட பார்சலை கேள்விக்குறியுடன் வாங்கி கொண்டான். இட்லி சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டுடு, நான் இந்த சாமானை வச்சுட்டு வரேன். கோபால் கையில் இருந்த பையை சமையல் தடுப்பில் வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். கோபால் அண்ணா, ஏது இந்த சாமானெல்லாம்? கொஞ்சம் முந்திதானே டீக்கு சர்க்கரை கூட இல்லை. இது என்ன ஜீம்புமா மந்திரமா? பிரதாபன் கேட்டதற்கு கையிலிருந்த கத்தியையும் வெட்டுப்பலகையையும் காட்டினான். ஆமாம் தம்பி, நீ சொன்ன ஜீம்புமா மந்திரம்தான் இது. புரியலையே? பிரதாபன் இழுத்தான். உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட முடியலைனாலும் ராவு பகலும் அழுதுகிட்டு இருக்கிறத விட ஏதாவது செய்யலாம்னு யோசித்தேன். எதிர் ஃப்ளாட்டில் 100க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அங்கிருந்து நிறைய பெண்கள் வேலைக்கு போகிறத பார்த்தேன். நாள் பூராவும் வேலை செய்துக்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு காலை சமையலுக்கு தேவையான காய்கறிகள் அரிஞ்சு கீரை சுத்தம் பண்ணி தரட்டுமான்னு போன வாரம் போய் கேட்டேன். இன்னைக்கு வர சொன்னாங்க. முதல்ல 10 வீடுகளில் வேலை கொடுத்துருக்காங்க. இதோட ஃபோன் பில் கட்டுறதும் கரண்ட் பில் கட்ட முடியுமான்னு கேட்டாங்க. ஒத்துக்கிட்டு வந்திருக்கேன். கையோட அட்வான்ஸ் வாங்கி உனக்கு டிஃபனும் வீட்டுக்கு தேவையானதையும் வாங்கிட்டேன். இனிமே வீட்டை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நம்ம வேலையை பார்க்கலாம். சீக்கிரமாக சாப்பிடுப்பா. நாளையிலேருந்து சூப்பர் டீ போட்டு தரேன். தனித்தனியாக பெயர் சீட்டுகள் ஒட்டப்பட்டிருந்த பைகளிலிருந்து காய்களை கழுவி உலர வைத்துவிட்டு கீரையை கிள்ளி பொடி பொடியாக நறுக்க கிளம்பினான். கீரையை கழுவி வைக்க முடியாது, ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் சமைக்கும்போது கழுவிக்கொள்ள சொல்லணும். சாம்பார் வெங்காயம் உடம்புக்கு நல்லது, அதையும் வாங்கி தரணும், நினப்பு மூட்டணும். தானே பேசிக்கொண்டு வேலையில் தீவிரமான கோபாலை பார்க்கும்போது பிரதாபனின் கண்கள் கலங்கின. கோபாலண்ணா, நீங்கள் வேலை முடிச்சுட்டு வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். எனக்கு வேலை முடிய நேரமாகும் தம்பி, நீ சாப்பிட்டு படு, நான் அப்புறமா சாப்பிட்றேன் என்று கோபாலின் அன்புக்கு என்ன கைமாறு செய்ய போறேன் என்று நினைத்த பிரதாபன் டிஃபன் பொட்டலத்தை பிரித்தான். இந்த நாவலுடைய தொடர்ச்சி அடுத்த கதையில் தொடரும். மறக்காம பாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம தமிழின் கதைமொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.